ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து Friday evening routine. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரைடேனாலே வந்து பரபரப்பான ஈவினிங்காக தான் இருக்கும் எல்லாருக்குமே. அதே மாதிரி தான் வந்து நானும் இப்போ வந்து ஒரு 4:30 இருக்கும். எல்லாம் வந்து வீடெல்லாம் பெருக்கிட்டு வெளியே வாசல்லாம் தண்ணி தெளிக்கணும்னு வந்தாச்சு. பரபரப்பான ஈவினிங் ரொட்டீன் தான். ஃப்ரைடே வந்து எப்பயுமே நமக்கு வேலையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் ஃப்ரைடே மட்டும் ஈவினிங் 4:30க்கெலாம் வந்து ஆரம்பிச்சிருவேன். அப்போதான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். விளக்கேற்றுற டைமுக்கு நம்ம கரெக்டாக விளக்கேற்றலாம் அப்படின்னு வெளியெல்லாம் பெருக்கி தண்ணிலாம் வந்து தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோலம் போட்டு உள்ள நிறைய வேலை இருக்குது. அதால டக்கு டக்கு நீங்கள் முடிச்சோம்னா உள்ளே போய் வேலை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருந்தேன். குட்டி குட்டி நாயெல்லாம் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்க. அது வந்து ஒரே ரகலை பண்ணி வைக்கும் எப்பயுமே. துணிங்களை இழுத்துட்டு வந்து போடுறது, ஏதாவது கவருங்க அந்த மாதிரி ஏதாவது இழுத்து வந்து இங்க கடிச்சிட்டு அது மாட்டுக்கு விளையாடுதுங்க. என்ன பண்றது, அதெல்லாம் வந்து சின்ன சின்ன தொந்தரவு தான். ஆனாலும் வந்து அதுங்க வந்து ரொம்ப ரொம்ப குட்டி, அதனால நம்ம எதுவுமே பண்ண முடியாது. காலையில நல்லா சுத்தமா பெருக்கிட்டு போவோம். திரும்ப ஈவினிங் வரத்துக்குள்ள நிறைய குட்டிங்க வேற இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன பண்ணா ஏதாவது குப்பைங்களை இழுத்துட்டு வந்து இங்க போட்டு வைக்கும் வாசப்படியிலே. கவருங்க, பேப்பருங்க, அந்த மாதிரி இதெல்லாம் துணி கூட இருக்கும் அங்கங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ணுது. என்ன பண்றது, குட்டியாசே பெரிய நாயா இருந்தாலும் ஒண்ணு வைக்கலாம், பாவம்ல குட்டிங்க அப்படின்றதுனால சரி பொழைச்சிட்டு போட்டோம், நம்மளே வேலை செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கோலம் போட்டாச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல, அதுக்காக வந்து குத்து விளக்கு போட்டேன் நான். கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள நிறைய வேலை இருக்குது. காலையிலேயே வந்து ஒரு டைம் பூஜை போட்டாலும் வந்து ஈவினிங் திரும்பவும் பூஜைக்கு ரெடி பண்ணி திரும்பவும் பண்றது கொஞ்சம் வேலையா இருக்கும். மற்ற நாள்னா நம்ம விளக்கேத்திட்டு வத்தி காட்டிட்டு வந்துருவோம். வெள்ளிக்கிழமைன்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். ஈவினிங் ரொட்டீன் வந்து கொஞ்சம் சீக்கிரமா ஆரம்பிச்சிருவேன். இதுக்கு அடுத்து வந்து சூப்பர் ஸ்நாக்ஸ் செய்ய போறோம், வாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து December 6, 2024. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஃப்ரைடே ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சம்மர் ரெசிபி நிறைய பேர் செய்வீங்க, இருந்தாலும் என் ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஸ்நாக்ஸ் செய்கிறோம், என்ன பண்ணுறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சம்மர் ரெசிபியாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஈவினிங் ரெசிபியாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து இட்லி ரவா ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு நம்ம உப்பு உருண்டை செய்ய போகிறோம், கொழுக்கட்டை செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரவை மாதிரி இருக்கும் பாருங்கள், குருணை குருணையாக இருக்கும். இட்லி ரவை சூப்பர் மார்க்கெட்லாம் வந்து நமக்கு கிடைக்கும். இதை வச்சு நம்ம சூப்பரான உப்பு உருண்டை செய்ய போகிறோம். பாரம்பரியமான உப்பு உருண்டைன்னு கூட சொல்லலாம். இது வந்து பாட்டிங்க அதுக்கு முன்னாடி இருந்தே செய்கிற ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதுக்கு என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோன்னா வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கொழுக்கட்டைக்கு தாளிப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நம்ம முதல்ல கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப மெயினான்னு சொல்லலாம். கடலைப்பருப்பு போட்டால் செம்மையாக இருக்கும். நம்ம கொழுக்கட்டை சாப்பிடும்போது இது வாயில் வந்து கடிப்படும் போது சூப்பராக இருக்கும். அதனால் வந்து கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிட்டேன். கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் செவக்கட்டும். இதோட வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் எண்ணெயில் நல்லா வறுந்துருச்சுன்னா காரம் இருக்காது. அதால் நான் வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி பச்சை மிளகாய் போட்டுட்டேன். அதே மாதிரி காஞ்ச மிளகாவும் நல்லா எண்ணெயில் வறுந்துருச்சுன்னா ரொம்ப காரம் இருக்காது. இப்போ வந்து ஆனியன் நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இது ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சும்மா கண்ணாடி பதம் வர அளவு கூட வதங்க தேவையில்லை. வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினாலே போதும். டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுன்னா அந்த பச்சை வாசமும் இருக்கும், லைட்டாக வெந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதில் அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். வேணும்னா வெங்காய வாசனை பிடிக்கலன்னா, ஏன்னா நம்ம பாயில் பண்ண போகிறோம், திரும்ப வந்து நம்ம இட்லி பானையில் வச்சு கொழுக்கட்டை பண்ணுறதுனால நல்லா வெந்துடும் வெங்காயம். அதால் பச்சை வாசம் கண்டிப்பாக வராது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ கொத்தமல்லி சேர்த்துடலாம்.
இப்போ கொத்தமல்லி சேர்த்தாச்சு. கொத்தமல்லி சேர்த்தி சும்மா அப்படி ஒரு கிளறு கிளறி இப்போ வந்து இதோட தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு ரவைக்கு வந்து நம்ம 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். கொழுக்கட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அப்போ நம்ம ரவையை சேர்த்துடலாம். டீ குடிக்கலாம். கொழுக்கட்டை ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம டீ குடிச்சிடலாம். அந்த பக்கம் வந்து தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம ரவை சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இட்லி ரவையை சேர்த்தாச்சு. நல்லா வந்து கெட்டி ஆகிற வரையும் வேக விடலாம். இந்த தண்ணிலாம் நல்லா சுண்டிரும். அந்த டைமில் நம்ம நிறுத்திடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்து பல்லி வந்து கீழவே நடமாடும். காலையிலேருந்து இங்கேயும் அங்கேயுமே சுற்றிட்டு இருக்குது. நாங்கள் பயந்து பயந்து பண்ணிகிட்ருக்குறோம். இன்னமும் வெளியே போகாத உயிரை வாங்கிட்டு இருக்குது. ரூமுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெளியே போகுதான்னு பார்க்குறோம், போக மாட்டேங்குது.
பாம்புன்னா படையே நடுங்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பல்லின்னா வீடே நடுங்கும். நம்ம வீட்டுல எல்லாருமே பயப்படுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் என்ன பண்றது, கீழவே தான்ப்பா நாங்க சுத்துவோம் அப்படின்னு சுத்திட்டு இருக்கோம். சரி, நீ ஒரு பக்கம் இருந்துக்கோ, நாங்க ஒரு பக்கம் இருந்துக்கிறோம் அப்படின்னு தான் நடமாடிட்டு இருப்போம். ஆனாலும் வந்து இந்த பெட்ரூம்ல, பூஜை ரூம்ல, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜு கடியில எப்பயுமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பயமா இருக்கும். பெருக்கும் போதும் சரி, நம்ம துடைக்கிறதுக்கு எது பண்ணாலும் பயமா இருக்கும். எங்க மேல ஏறாத, எதுவும் எங்களை பயமுறுத்தாத நீ சுத்திக்கோ அப்படின்னு விட்டுருவோம். என்ன பண்றது, பல்லி நம்ம துரத்த முடியாது. நம்ம துரத்துனாலும் அது ஒரு இடமா இருக்காது. எங்க பழகுதோ அங்கேயே தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சுத்துது அது. அதெல்லாம் கண்டுக்காம அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் வந்து விளக்கேத்துற நேரம் ஆயிருச்சு. ரொம்ப இப்பெல்லாம் ஈவினிங் டைம் 6 மணிக்கெல்லாம் நல்லா இருட்டாயிருது ஃப்ரெண்ட்ஸ். சரி சரி எல்லா வேலையும் முடிச்சிட்டுமா விளக்கேத்திட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு விளக்கேத்தணும். கார்த்திகை மாசம் வந்து வெளியே விளக்கேத்துவேன் நானு. அந்த அண்ணாமலையாருக்காக கார்த்திகை மாசம் விளக்கேத்துவேன் ஈவினிங்ல. இந்த மழை சீசன் மட்டும் எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் நைட்ல வந்து அப்படியே ஆரர் சவுண்டு கேட்கும். ஆரர் சவுண்டுன்னா வந்து எப்படின்னா அப்படியே கீன்னு ஒரு சவுண்டு, அந்த பூச்சி சவுண்டு, அந்த தவளக்காய் சவுண்டு அதெல்லாம் கேட்குமா. அது வந்து எங்களுக்கு ஆரர் சவுண்டு மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் நல்லாவும் இருக்கும்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் அந்த தவளை கத்துறது மட்டும் கொஞ்சம் டார்ச்சரா இருக்கிற மாதிரி இருக்கும். மழை பெஞ்சிட்டே இருந்தா பயங்கர சத்தம் போடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து டார்ச்சரா இருக்கும். போயிட்டு அது வாயை பொத்தலாமா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து விளக்கெல்லாம் ஏத்திட்டு சாம்பிராணி வத்தி இதெல்லாம் வந்து காட்ட ஆரம்பிச்சேன்.
ஃப்ரைடேனா வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ், இந்த கொழுக்கட்டை, சக்கரை சாதம் அதெல்லாம் வந்து கூட வச்சு நான் படைப்பேன். ஃபர்ஸ்ட் நான் செய்யும்போது வந்து சாமிக்காக செய்யறோம்னு செய்யல ஃப்ரெண்ட்ஸ், செய்யவே செஞ்சோம். அப்படியே வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லான்றதுனால வந்து அதுக்கப்புறம் சாமிக்கு படைச்சேன். எப்பயுமே வந்து நம்ம குலதெய்வம், வீட்டு தெய்வங்களை வந்து வாசப்படியில நில நிறுத்தி நம்ம சாமி கும்பிடணும். அந்த மாதிரி வந்து வீட்டு தெய்வங்களையும் குல தெய்வங்களையும் நினைச்சு வாசப்படியில விளக்கேத்துறது, இந்த வத்தி காட்டுறது, அந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சோம்னா அவங்களோட ஆசீர்வாதம் வந்து எப்பயுமே நம்மளை காப்பாத்தும். ஏதாவது நமக்கு கெடுதலா நினைக்கிறவங்க அதே மாதிரி வேற ஏதாவது ஒரு தீய சக்தி, நம்ம வேணான்ற சக்தி நம்ம உள்ள நுழையிறது, அந்த மாதிரி எல்லாம் வந்து தவிர்க்கலாம். ஏன்னா வந்து நம்ம அவங்கள நினைச்சு நினைச்சு வாசப்படிக்கு நம்ம பூஜை பண்ண பண்ண வந்து கண்டிப்பா எதிர்மறை சக்திலாம் வீட்டுக்குள்ள நுழையாது. அதால வந்து வாசப்படி பூஜைங்கிறது வந்து கண்டிப்பா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன் நானு. எப்பயுமே வந்து வாசப்படி கிட்ட வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் நைட்டு ஈவினிங்ல வந்து விளக்கேத்துவேன். அதே மாதிரி தினமுமே உள்ள விளக்கேத்திட்டு வத்தி காட்டிட்டு வெளியவும் கம்பல்சரியா நான் வாசப்படி கிட்ட வத்தி வைப்பேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் சாம்பிராணி இதெல்லாம் வந்து உள்ளேயும் வச்சாச்சு. சாம்பிராணி வாசனைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து கொஞ்சம் சோர்வா ஃபீல் பண்ணாலோ அந்த மாதிரி ஒரு மாதிரி எனர்ஜியே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணா நான் கண்டிப்பா வந்து சாம்பிராணி போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கட்டி சாம்பிராணி நல்லா தூள் பண்ணி வச்சிருப்பேன். அதை வந்து நான் ஃபுல்லா வீட்டு பூரா வந்து சூப்பரா போட்டு விட்டுருவேன். செம்மையா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. செம்மையா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருந்தது. ரொம்ப நாள் ஆயிருச்சு இந்த கொழுக்கட்டை செஞ்சு.
ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை வந்து செம்மையாக வந்துருச்சு, சூப்பராக இருக்குது. இது எடுத்துகிட்டு போய் சாமிக்கு படைச்சி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு சாமி கும்பிட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே வந்து பாபா பங்கு அப்படிங்கிறது எங்கள் வீட்டில் எப்பவுமே இருக்கும். இது வந்து பாபா கிட்ட வைக்க.
அதுக்கப்புறம் வந்து கௌசியப்பாவை கூப்பிட்டாச்சு. கௌசியப்பா ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தாரு. கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்ற வரையும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கௌசியப்பா வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து நல்லபடியா வெள்ளிக்கிழமை பூஜை போட்டாச்சு. வெள்ளிக்கிழமெல்லாம் வந்து சொல்லவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கும். வீடே வந்து அப்படியே கோயில் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சாம்பிராணி வாசனை என்ன, விளக்குலாம் எரியறது என்ன, ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காலையில பூஜை விட வெள்ளிக்கிழமெல்லாம் ஈவினிங் பூஜைங்கிறது வந்து ரொம்பவே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் அந்த இருட்டுல லைட் வெளிச்சத்துல நம்ம சாம்பிராணி பத்தி அந்த புகைலாம் அப்படியே போயிட்டே இருக்கும். சொர்க்கம் மாதிரி இருக்கும், சூப்பரா இருக்கும். நல்லா ஃபீல் பண்ணி சாமி கும்பிடலாம். அந்த மாதிரி வந்து நாங்களும் சூப்பரா கும்பிட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.